முதல் வணக்கம் வணக்கம் அவையோருக்கு என் முத்தமிழ் ஒரு மகளாக உங்களிடம் போகிறேன் உலக அழைப்பாளராக வருகை தந்துள்ள திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அவர்களை வருக என அன்போடு அழைக்கிறோம் மற்றும் உலகத்தின் உயிர் நாடியாக விவசாய உழவர் குடி பெருமக்களையும் வருக வருக என அன்போடு அழைக்கிறோம் நம்ம ஐயா வள்ளுவர் சொல்றாரு பாருங்க உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் மற்றவரெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் தாங்களே வயலில் உழுது அதனால் கிடைத்த உணவை உண்டு வாழுகிற உழவர்களுடைய வாழ்க்கையே உயர்வானது மற்ற எல்லாரும் அவர்களை வணங்கி பின் செல்ல வேண்டியதுதான் மகாத்மா காந்தி சொல்கிறார் கிராமத்தில் தான்

உலகமே உன்னை புகழது பாரு விவசாயத்தின் சிங்கமே உலகம் போற்றும் உழவர் பெருமகனே பாரம்பரியத்தை மீட்டெடுத்த மீட்பு காவலனே சுதைந்த தானியங்களை ஒன்றிணைத்தவனே தடைகள் பல தாண்டி தடைகள் பல தாண்டி விதைகளை தேடிய விதை வித்தகனே சளிப்புள்ளாத சகபத்தன் கொண்ட சரித்திர நாயகனே தன் பெயரையே நல் ஜெயராமன் என்று எதட்டில் மாற்றிக்கொண்ட பாரம்பரிய விதைத்தகனே முதல் முதலியே நல்லுக்கு திருவிழா நடத்திய விவசாய பெருமகனே நெல்லென்ற சொல்லுக்கு நெல்லென்ற சொல்லுக்கு பெயரே சிறப்பு தேடலின் முழுமையே தேவைகளை தீர்க்கும் ஆறு கால்கள் கொண்டு உலகம் முழுவதும் பாழும் உயர்ந்து போல எல்லாம்

இங்கு தொழில் வளர்ச்சி தொழில் வளர்ச்சின்னு சொல்றீங்களே நல்ல வேலை பார்த்தா சம்பளம் கிடைக்கும் சம்பளம் கிடைச்சா நல்ல சாப்பிடலாம் அப்ப அந்த சாப்பாடு எங்க இருந்து வருது எங்க இருந்து வருது யாருக்குடை முதல்ல இல்ல விவசாயத்தை படிக்காதவன் செய்கிற தொழில் என்று நீங்க நினைக்கிறீங்க விவசாயம் என்பது தொழிலே கிடையாது அது நம்முடைய பண்பாடு வாழ்வியல் என்பதை நீங்க புரிஞ்சுக்கணும் விவசாயத்தை படிக்காதவன் செய்கிற தொழில் என்று நீங்க நினைச்சீங்கன்னா படிச்சவனுக்கு நம்முடையமன் உலகத்தில் உலகத்தில் எல்லா மனிதர்களும் மனிதர்கள் செய்கிற தொழிலை செய்கிறார்கள் ஆனால் விவசாயிகள் மட்டும்தான் தெய்வத்தின் தொழிலை செய்கிறார்கள் என் அன்பிற்குரிய உழவர் குடி பெருமக்களே நல்லா புரிஞ்சுக்கணும் உழவு இல்லை என்றால் உணவு இல்லை உணவு இல்லை என்றால் உயிர்கள் இல்லை உயிர்கள் இல்லை என்றால் உலகமே இல்லை அதனால் உழவை மீட்போம் பாரம்பரியத்தை காப்போம் இயற்கையை நேசிப்போம் நன்றில்லாத உணவை அனைவருக்கும் கொடுப்போம் மீண்டும் அடுத்தகள் திருவிழாவில் சந்திப்போம் வாழ்க தமிழ் வளர்க தமிழ் நன்றி வணக்கம்